ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம எல்லாரும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டோம்னா, மணிப்பூரில் நடந்த பாலியல் வன்கொடுமை தான். ஒரு காட்டில் வாழ்கிற பழங்குடி மக்களை அடித்து அதில் இருக்க ஒரு பொண்ணை நடு ரோட்டில் ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒரு கூட்டம் கூட்டிகிட்டு வராங்க. வழியில் அந்த பொண்ணை அடித்து சித்திரவதை பண்ணி ரேப் பண்ணி கொன்னும் போட்டுடுறாங்க. இது வந்து அந்த ஊரில் இருக்க யாருமே தட்டியும் கேட்கல. என்னடா ஒரு பொண்ணை போய் இப்படி பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒருத்தர் கூட கேட்கல. ஏன்னா அந்த பொண்ணு ஒரு பழங்குடி மக்களை சேர்ந்த ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பாம்பு அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வர மாதிரி அந்த பொண்ணை நடு ரோட்டை இழுத்து வந்து அவமானப்படுத்தினாங்க. இந்த விஷயம் நடக்கும்போது அங்கே யாருமே அவளை தட்டி கேட்காட்டியும் இந்த வீடியோ வைரலாக பரவி நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து இதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து குரல் கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது, யாருமே கேட்க மாட்டேங்கன்னு கேட்கறது தான் போலீஸார் அந்த கூட்டத்தை மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதுல இருந்த நபர்கள்லாம் கைது பண்ணுறாங்க. இது நடக்கும்போது எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, தப்பு பண்ண எல்லாரையும் நடு ரோட்டில் நிற்க வச்சு சுடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே தப்பு பண்ணவங்களை நடு ரோட்டில் நிப்பாட்டி சுட்டா கவர்மெண்ட் அதை ஒத்துக்குவாங்களா? அப்படி சுட்டவங்களுக்கு என்ன பேர் கிடைக்கும் தெரியுமா? கொள்ளைக்காரி, கொலைகாரி அப்படின்னு ஒரு பேர் தான் கிடைக்கும். அந்த பொண்ணு ஒரு வேளை பண்ணியிருந்தா. உண்மையிலேயே இந்தியாவில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தன்னை கற்பழிச்ச இருபத்தி நாலு பேர் யாருன்னே தெரியாம ஒரு பொண்ணு அதுக்கு பழி தீர்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேரை சுட்டும் கொண்டு இருக்காங்க. அவங்களோட பேர் Phoolan Devi, சாம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் இருக்கு. இந்தியாவோட பெண் ராபின்ஹுட் அப்படின்னு கூட அவங்களுக்கு பேர் இருக்கு. இப்படி மக்களால் கொள்ளைக்காரி, கொலைகாரி, இவ இருந்தா வந்து நாடே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவே பார்த்து பயந்த ஒரு பெண்மணி தான் Phoolan Devi. அவங்க உண்மையிலே வந்து இருபத்தி ரெண்டு பேர் எதுக்காக கொலை பண்ணாங்க, அவங்க வாழ்க்கையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சாம்பல் பள்ளத்தாக்கு பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒரு பொண்ணு பிறக்குது. அந்த பொண்ணோட பேர் Phoolan Devi. அவங்க அப்பாவோட நாலு பசங்களில் ஒரு பொண்ணு அதுதான். சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பாவுக்கு பொம்பளை பசங்கன்னா பிடிக்காது. அவங்க அப்பா ஏன் பிடிக்காதுன்னா, பொண்ணுக்குன்னா ஃப்யூச்சரில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நிறைய வரதட்சணை கொடுக்கணும், இதுக்கெல்லாம் நான் எங்கே போகணுன்னு தேவதீன் அப்படின்னு அழைக்கப்படுற அவங்க அப்பா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பொம்பளை பசங்க மேலே ரொம்ப கோபம் தான் காட்டுறாரு. ஸோ கோபம் காட்டுறவர் பசங்களுக்கு படிப்பையும் கொடுக்கவே இல்லை. சரியாக பதினோரு வயசு ஆகும்போது பூலாந்தேவிக்கு தன்னோட இருபது வயசு அதிகமான ஒரு நபர் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இந்த வீட்டிலேருந்து மறு வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்லேயும் அங்கே இருக்க நபர் இவங்களோட ஹஸ்பண்டும் வந்து பூலாந்தேவிக்கு பயங்கர டார்ச்சர் கொடுத்துட்ருக்காரு. அவரோட பேர் பூட்டிலால். பூட்டிலால வந்து தன்னோட மனைவி ஒரு சின்ன பொண்ணாக இருக்கான்னு கூட பார்க்காம அவங்கள பயங்கரமாக அடித்து தொந்தரவு பண்ணுறாரு. நிறைய வேலைகள் கொடுக்குறாரு. இவ்வளோ வேலைகள் பண்ணாலும் அந்த பொண்ணு மேலே வந்து ஒரு கரிசனமே அவர் காட்டவே இல்லை. ரொம்ப ரஃபாக தான் அந்த பொண்ணை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இவ்வளோ கஷ்டப்படுறமே, நம்ம வந்து அப்பா அம்மாவை பார்க்க ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு Phoolan Devi சின்ன வயசுலேயே நிறைய யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அப்பா வீட்டுக்கு போனால் இந்த பூட்டிலால் நம்மளை வந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்துவார், நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, பூலாந்தேவியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு நியூஸ் வருது.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு Phoolan Devi அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, தேவோதீன் வந்து நீ எப்படி எங்கள் வீட்டுக்கு திருப்பி வரலாம், திரும்பி நீ பூட்டிலால் வீட்டுக்கு திரும்பி போகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சு துரத்துறாரு. திரும்பி போனால் பூட்டிலால் தன்னோட வீட்டில் சேர்த்துக்கவே இல்லை. இந்த மாதிரி நான் சொன்ன பேச்சு கேட்காம நீ வெளில போயிட்ட, உங்கள் அப்பா வீட்டுக்கே போகணும்னு சொல்லி துரத்தி அடிச்சிடுறாரு. அப்பா வீடு தேவதீன் வீட்டுக்கு Phoolan Devi வந்துடுறாங்க. அப்பாவுக்கு வந்து கடுமையான கோபம், இந்த மாதிரி கட்டி கொடுத்த இடத்துலேருந்து திரும்பி வந்துட்டாலே இவளை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஊர் ரொம்ப அவமானமாக பேசுமேன்னு சொல்லிட்டு ஊரை கூட்டி ஒரு பஞ்சாயத்து நடத்துகிறாங்க. ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்ன டிஸ்கஷன்னா, Phoolan Devi வீட்டில் வச்சுக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் தான். அந்த முடிவில் என்ன சொல்கிறாங்க, சரி ஓகேப்பா உன் கூட வச்சுக்காத, உங்கள் அண்ணன் கருதையால் இருக்கார் இல்லையா, அவங்க வீட்டில் கொண்டு போய் கொஞ்ச நாள் வச்சிரு, அப்புறமாட்டி நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Phoolan Devi தன்னோட அப்பா வீட்டிலேருந்து கருதையால் வீட்டுக்கு அனுப்பப்படுறாங்க. கருதையால ஒன்றும் சும்மா கிடையாதுங்க. Phoolan Devi யை தன்னை பொண்ணு மாதிரி பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு ஒரு புது சர்வன்ட் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரும் வேலை வாங்குறாரு. அவர்கிட்ட நிறைய இடம் இருக்குது, நிலம் இருக்குது. அந்த இடத்துல விவசாயம் பண்ணுறது எல்லா வேலையும் Phoolan Devi வச்சு வாங்கிட்டு இருக்காரு. அப்போ Phoolan Devi க்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம அப்பாவோட அண்ணங்கிட்ட மட்டும் இப்படி இவ்வளோ லேண்ட் இருக்குது, நம்ம அப்பா கிட்ட லேண்டே இல்லை, ஒருவேளை நம்ம அப்பாவை ஏமாத்திட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிக்கும் போது தான் இந்த விஷயம் கருதையாளுக்கும் தெரிஞ்சிருது. கருதையாலும் கருதையாலோட பையனும் Phoolan Devi யை பயங்கரமாக அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிய அந்த Phoolan Devi என்ன பண்றாங்க, தன்னோட அப்பா கிட்டேயும் ஊர்க்காரங்கிட்டையும் விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்தையும் தன்னோட பெரியப்பா ஏமாத்தி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸ் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது Phoolan Devi யோட பெரியப்பா பேர்ல தான் எல்லா சொத்துக்களும் இருக்கு. இருந்தாலும் Phoolan Devi யோட பெரியப்பாக்கு வந்து ஒரு கோபம் உண்டாயிடுது. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த லேண்டு பிரச்சனையை திருப்பி கொண்டு வந்துட்டாலே இவளை வந்து பழி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு Phoolan Devi மேல ஒரு வெறியோடு தான் இருந்துட்டு இருக்காரு. Phoolan Devi அப்பா அம்மா கிட்ட திருப்பி வந்துட்டா. வந்துட்ட பிறகும் அவ ரொட்டீன் வேலை தான் பார்த்துட்டு இருக்கா. அப்ப கைலாஷ் அப்படின்ற ஒரு நபர் மேல Phoolan Devi க்கு ஆசை ஏற்படுது. கைலாஷ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவங்க ஒரு லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் அவர் கல்யாணம் பண்ணி வாழணும்னு சொல்லிட்டு Phoolan Devi நினைக்கிறாங்க. அவர் கூட வாழவும் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு. இப்போதான் என்ன ஆகுது, கருதையால் வந்து ஒரு வேலை பண்றாரு. ஊர்ல இருக்க கொள்ளைக்காரங்க கூடலாம் வந்து Phoolan Devi க்கு தொடர்பு இருக்கு, இவளும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. போலீஸாரும் ஊர் மக்களும் Phoolan Devi யை பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. ஜெயிலில் கேட்கவா வேணும், Phoolan Devi க்கு பயங்கரமான பனிஷ்மெண்ட்லாம் கிடைக்குது. ஒரு வழியாக இந்த விஷயம் கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்டில் வந்து Phoolan Devi யோட வயசை கருத்தில் கண்டு இவ்வளோ சின்ன பொண்ணு கண்டிப்பாக வந்து கொள்ளை குற்றங்களில் திருட்டில் ஈடுபட மாட்டா, எல்லாம் வந்து இட்டுக்கட்டி, அதாவது இவ மேலே பழி போட்டு தான் இவளை ஜெயிலுக்கு போடணும்னு சொல்லிட்டு நீதிபதியே Phoolan Devi யை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணி Phoolan Devi திருப்பி வீட்டுக்கு வந்தால் ஊர்க்காரங்க ஒத்துக்கவே இல்லை. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தெல்லாம் வீட்டில் வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க கைலாஷ்கிட்ட போயிட்டு.
கைலாசம் நம்பி தான் Phoolan Devi தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடிவு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இப்போ கைலாசம் என்னால் முடியாது, தயவு செஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டு கைலாஷோட நண்பனான பாபு புஜர் அப்படின்ற ஒரு கொள்ளைக்காரங்கிட்ட கொண்டு போய் சேர்த்து விடுறாரு. இனிமேல் நீ தான் இவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கைலாஷ் அங்கேயே விட்டுட்டு போயிடுறாரு. இவ்வளோ நாளாக வீட்டில் இருக்க நபர்களால தான் தொந்தரவு ஜாஸ்தியாக இருந்துன்னு பார்த்தோம்னா இனிமேட்டு Phoolan Devi கொள்ளைக்காரங்க கூட தான் வாழ ஆரம்பிக்கணும். பூலாந்தேவியும் அந்த சாம்பல் பள்ளத்தாக்கில் இருக்க அந்த பாபு புஜர் அப்படின்ற கொள்ளைக்காரனோட கூட்டத்தில் போய் சேர்றாங்க. பாபு புஜருக்கு வந்து Phoolan Devi மேலே ஒரு ஆசை ஏற்படுறது. வழி நெடுக்க அந்த பொண்ணை அடித்து கொண்டு போயிட்டு இருக்கான். கொண்டு போயிட்டே இருக்கும்போது அவங்க கூட வர விக்ரம் மல்லா அப்படின்ற ஒரு நபருக்கு வந்து Phoolan Devi மேலே ஒரு ஆசை ஏற்படுது. அவன் கையில் இருக்க ஒரு துப்பாக்கி எடுத்து பாபு புஜர் சுட்டு கொல்றான். சுட்டு கொன்ன உடனே பூலாந்தேவியும் சரி அந்த மக்களும் சரி, அதாவது அந்த கூட்டத்தில் இருக்க எல்லா மக்களும் இந்த விஜய் மல்லாவை தான் அடுத்த தலைவராக ஏற்றுக்கிறாங்க. விஜய் மல்லா என்ன பண்ணுறான், பூலாந்தேவியை கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு துப்பாக்கி சுடுறது எப்படி, தனக்கு எப்படி சர்வே பண்ணிக்கணும், எப்படி கொள்ளையடிக்கணும், ஆட்களை கடத்துறது அப்படின்னு எல்லா விஷயங்களும் சொல்லிக் கொடுக்குறான். சாதாரண பொண்ணு அந்த Phoolan Devi அந்த நிமிஷத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்காரியாக மாற ஆரம்பிக்கிறான். மனசுக்குள்ள பயங்கரமான தைரியம் வந்துடுது. இந்த விக்ரம் மல்லா சொல்ல போனோம்னா சாம்பல் பள்ளத்தாக்கில் வந்த ஒரு புது கொள்ளை கூட்ட தலைவனா கூட எடுத்துக்கலாம். மல்லா அப்படின்னா வந்து அந்த ஊரில் வந்து ரொம்ப பேசிக்காக வாழ்கிற, அதாவது நம்ம ஊரில் சொல்கிற இல்லையா தாழ்த்தப்பட்ட மக்கள் மாதிரி, அவங்கள வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து மல்லா அப்படின்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட்ல யாருக்கு இருக்காங்கன்னா தாக்கூர் என்றவங்க தான். அவங்க தான் அந்த ஊரில் இருக்க உயர்ந்த மக்கள். அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வருது. ஏன்னா தாக்கூர் மக்கள்லேயும் நிறைய கொள்ளை கூட்ட தலைவர்களாக இருக்காங்க. என்னடா ஒரு சாதாரண வந்து ஒரு மல்லா இனத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் வந்து எப்படி வந்து ஒரு கொள்ளை கூட்ட தலைவனாக இருக்க முடியும், அவனை பார்த்தா இனிமேட்டு நம்ம எல்லாருமே பயப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் மல்லாவை கொலை பண்ணுறதுக்காக பயங்கரமான பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளானோட முடிவாக விக்ரம் மல்லாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சுட்டு கொன்னுடுறாங்க. பிணைய கைதியாக பூலாந்தேவியை கைது பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. கொண்டு போன அவங்க வந்து பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் என்னன்னா, இவங்க பூலாந்தேவிக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸே கொடுக்கல, நிர்வாணமாக தான் அவங்க எல்லா வேலையும் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்க நிறைய பெரியவங்களை கூப்பிட்டு வந்து பூலாந்தேவியை ஒரு விருந்தாவே பயன்படுத்துகிறாங்க. வர யார் வேணால் பூலாந்தேவிங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம், பூலாந்தேவியை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூலாந்தேவியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. வெறுத்து போன Phoolan Devi எப்படியாச்சும் தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் நம்ம கூட இருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. இருபத்தி நாலு முறை மட்டும் தன்னை கற்பழிச்சிருக்காங்கன்னு மட்டும் Phoolan Devi கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு வழியாக அவங்க தப்பிச்சும் போயிடுறாங்க. தப்பிச்சு போனவங்க தன்னோட சொந்த கூட்டத்துக்கு போயிட்டு ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி கொண்டு திரும்பி வராங்க. வந்தவங்க சாதாரண Phoolan Devi வரல, கொள்ளை கூட்ட தலைவியாக வராங்க. விக்ரமல்லா இறந்த பிறகு அந்த போஸ்டிங் யார் வந்திருக்காங்கன்னா Phoolan Devi தான் வந்திருக்காங்க. வந்தவங்க ஊரில் இருக்க கிராம மக்கள்லாம் ஒன்றா திரட்டி அந்த தாக்கூர் மக்கள் எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு நிப்பாட்டுறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு பேரை எல்லாருக்கும் முன்னாடியும் துடிக்க துடிக்க சுட்டு கொல்றாங்க. ஒரு எட்டு பேர் பயங்கரமாக கை கால்லாம் துண்டாகிறளுக்கு அடிச்சிடுறாங்க. இந்த விஷயம் பேப்பரில் நியூஸில் ஏன் இந்தியாவே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு பரவிடுது.
யாரா அவ, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டாளா, இருபத்தி ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டாளா, எட்டு பேரை கைகளை வெட்டிட்டாளான்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக பரவலாக பேசப்படுது. ஒரு பொண்ணு இவ்வளோ பெரிய அநியாயம் ரோட்டில் பண்ணிட்டு இருக்கா, ஏதோ ஒரு கொலை தெரியாமல் பண்ணிட்டான்னா இவ வந்து இருபத்தி ரெண்டு பேரை சுட்டு கொண்டிருக்கா, அவளை உடனே பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட்டே அவளை பிடிக்கிறதுக்கு ஸ்ட்ரிக்ட் வாரண்ட் போட்டுறாங்க. உத்தரப்பிரதேசம் ஃபுல்லாக வந்து பூலாந்தேவியை தேடிட்டு இருக்காங்க. பூலாந்தேவி தேடுறது போலீஸ்காரங்க மட்டும் கிடையாது, தாக்கூர் இனத்தை சேர்ந்த கொள்ளை கூட்டக்காரங்களும் பூலாந்தேவியை தேடுறாங்க. அவளை கண்டுபிடிச்சா சுட்டு கொன்னுடணும், கண்ட துண்டமாக ஆக்கிடணுன்ட்டு. பூலாந்தேவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஊருக்குள்ளேயே சுற்றி சுற்றி அவங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்க மத்திய பிரதேசக்கும் தப்பிச்சு போறாங்க. மத்திய பிரதேசத்தை சேர்ந்த போலீஸாரும் பூலாந்தேவியை தேடினாலும் அவங்களுக்கு பூலாந்தேவியை கொல்லணுன்ற ஐடியா கிடையாது. ஏன்னா அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி ஓரலாக ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க, பூலாந்தேவியை கொல்லாதீங்க, அவளை அரெஸ்ட் பண்ணி மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு கேள்விப்படுறோம். அதனாலேயே போலீஸ்காரங்க வந்து மத்திய பிரதேசத்தில் மட்டும் பூலாந்தேவியை தேடிட்டு தான் இருக்காங்க, கொல்ல நினைக்கல. பூலாந்தேவியை தேடுற உத்தரப்பிரதேச போலீஸார் எப்படியாச்சும் கொல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பல் பள்ளத்தாக்கில் இருக்க எல்லா கொள்ளைக்காரங்களும் தேடி தேடி வேட்டையாடுறாங்க. கொள்ளைக்காரங்க நடுவில் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, யாராச்சும் ஒருத்தவங்க மாட்டிட்டாங்கன்னா இன்னொருத்தவங்கள போட்டு கொடுக்கக்கூடாது. பூலாந்தேவியோட ஃபோட்டோவும் யார்கிட்டையும் கிடைக்காது. இதனாலேயே போலீஸாரால் பூலாந்தேவியை ட்ரேஸ் பண்ணவே முடியல. பூலாந்தேவி என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மத்திய பிரதேசத்தோட முதலமைச்சர் அர்ஜுன் சிங் முன்னிலையில் போய் சரணடைகிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் கூடி நிற்கிறாங்க, பல்லாயிரக்கணக்கான யார் பூலாந்தேவின்னு சொல்லி வெயிட்டிங்கில் இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு, அதாவது இருபது வயசு சின்ன பொண்ணு, கையில் ஒரு துப்பாக்கியோட கூட வந்து நிறைய காட்ஸோட, அதாவது அவங்களோட கொள்ளை கூட்ட ஆட்களோட அந்த ஸ்டேஜுக்கு வரா. வந்தவ துப்பாக்கியை முதலமைச்சர் அர்ஜுன் சிங் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவ வந்து சரணடைகிறா. அவரும் ஒரு கூட்டத்தோட போலீஸார் கைது பண்ணி போய் ஜெயிலில் அடைக்கிறாங்க. பூலாந்தேவி மேலே நிறைய கான்ட்ரவர்சி இருந்தாலும் பூலாந்தேவி வந்து பயங்கரமாக பனிஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து அவ மேலேயும் வந்து நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கு. சரியா பத்து வருஷத்துக்கு மேலே அவள் ஜெயிலில் தான் இருந்துட்டு இருக்கா. ஜெயிலில் இருக்கும் போது நிறைய பேர் பூலாந்தேவிக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. பூலாந்தேவி செஞ்சது தப்பு கிடையாது, எல்லாரும் ஒரு கொள்ளைக்காரி கொலைக்காரின்னு சொன்னாலும் அவள் யாரை கொலை பண்ணியிருக்கா, தன்னை கற்பழிச்ச மேல் ஜாதி மக்களை மட்டும்தான் அவள் கொலை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பூலாந்தேவி மேலே நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஒரு வழியாக அவங்க ஜெயிலேருந்தும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வெளில வராங்க. வெளில வந்தோன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் பூலாந்தேவி கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது யாருன்னு கேட்டோம்னா தமிழகத்தை சேர்ந்த பாமக கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் பூலாந்தேவியை அவங்க ஊரில் போய் சந்திச்சு, தமிழகத்தில் நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்த போகிறோம், அந்த மீட்டிங்கோட கான்செப்ட் என்னன்னா பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நாங்கள் வந்து இந்த மீட்டிங் நடத்துகிறோம், நீங்கள் கண்டிப்பாக வந்து பேசணும்னு சொல்லிட்டு பூலாந்தேவி அழைக்கிறாங்க. அது வரைக்கும் பூலாந்தேவிக்கு அரசியல் பரவங்களை வந்து பேசியிருந்தாலும் அவங்களோட முதல் அத்தியாயம் அரசியலில் முதல் ஸ்டெப் எதுனா அது தமிழ்நாட்டில் தான். இங்கே வந்து அந்த மீட்டிங்கை முடிச்சு திருப்பி போகிற பூலாந்தேவிக்கு நம்ம ஏன் வந்து அரசியலில் இறங்கக்கூடாதுன்னு சொல்லி ஐடியா வருது. அவங்க அரசியலும் சேர்றாங்க. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நாடாளுமன்ற எம்பியா அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
நாட்டில் இருக்க நிறைய போலீஸார் அவங்கள துப்பாக்கியை வச்சு தேடிட்டு இருக்க காலம் போயிட்டு போலீஸார் பாதுகாப்போட இந்தியன் கவர்மெண்ட் நாடாளுமன்றத்துக்குள்ள அவங்க நடையெடுத்து உள்ள வைக்கிறாங்க. உலகமே இதை ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. ஒரு கொள்ளைக்காரியா இருந்த ஒரு லேடி இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற எம்பியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனவங்க நிறைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து நடந்த சில ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன்ல Phoolan Devi தோல்வி அடைஞ்சிடுறாங்க. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திருப்பி அவங்க எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவங்க திருப்பி எம்பி ஆகுறாங்க. அவங்க வெற்றியை பார்க்குற பல பேருக்கு Phoolan Devi மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் பூலாந்தேவிக்கோ ஒருத்தர் மேலே மிகவும் மரியாதை அன்பு ஏற்படுது. அவர் யாருன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். Phoolan Devi ஜெயிலில் இருக்கும்போது அம்பேத்கரோட பொன்மொழிகளையும் அவரோட புக்ஸையும் நிறைய படித்து படித்து நம்மளும் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேருந்து மேலே வரணும், நம்ம சமூகத்தையும் மேலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, வெளியில் வந்து சில வருஷங்கள்லேயே அவங்க அம்பேத்கர் அவர்கள் மாதிரி புத்த மதத்தை தழுவிடுறாங்க. புத்த மதத்தை தழுவின பிறகு அவங்க வாழ்க்கையை சாந்தியாக இருப்பாங்க, சமாதானமாக இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா அவங்கள சுற்றி எப்பயுமே துப்பாக்கிகள் தேடிக்கிட்டு தான் இருந்திருக்கு. பூலாந்தேவியை கொலை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி கேஸ்களும் துரத்திட்டு தான் இருக்குது. அவங்க எம்பியாக இருக்கும்போது கூட அவங்க முன்னாடி செஞ்ச வழக்குகளுக்காக அவங்களுக்கு நிறைய வாட்டி கோர்ட்டு கேஸ் இறங்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே Phoolan Devi என்ன பண்ணுறாங்க, நாடாளுமன்ற வாசலே ஒரு நாள் தர்ணா போராட்டமும் பண்ணுறாங்க. சரியா ரெண்டாயிரத்தி ஒன்று Phoolan Devi நாடாளுமன்றத்துலேருந்து பக்கத்தில் இருக்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க வண்டியிலேருந்து கீழே இறங்குன சில நிமிஷங்கள்லேயே ஒரு மூணு பேர் துப்பாக்கியால் சுடுறாங்க. ஒரு அஞ்சு ரவுண்டு சுடப்படுறதுல மூணு குண்டுகள் அவங்க தலையில பாயிடுது. சம்பவ இடத்துலயே Phoolan Devi செத்து போயிடுறாங்க. போலீஸார் உடனே வந்து சுட்டவங்க யாரும் தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது சிக்கன நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நடக்கிற விஷயங்களுக்காக நாங்கள் பூலாந்தேவியை கொல்லலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் Phoolan Devi எங்கள் இனத்தை சேர்ந்த தாக்கூர் இனத்தை சேர்ந்த சில நபர்கள்லாம் கொலை பண்ணிட்டாங்க, அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த கொலையை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கு அப்போ பெருசாக பேசப்பட்டாலும் பூலாந்தேவியை கொலை பண்ணது அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு போல தான் அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆயுள் தண்டனை அபராதம் எல்லாம் அப்போ தான் கொடுத்துருந்தாங்க. இப்படி ஒரு சாதாரண ஒரு பெண்மணி லைஃப்பில் தனக்கு நடந்த கஷ்டங்கள்லாம் பார்த்து பார்த்து சகிக்க முடியாமல் துப்பாக்கி ஏந்தின கதை தான் பூலாந்தேவியோட பேண்டிட் குயின் அப்படின்ற ஒரு வாழ்க்கை. இது வந்து சினிமாவை கூட அப்போ எடுத்திருந்தாங்க. அந்த சினிமா கூட Phoolan Devi வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நான் படுற கஷ்டங்கள்லாம் ஏன் வந்து நீங்கள் டிவியில் போட்டுட்டீங்க, மக்கள்லாம் பார்த்தா எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Phoolan Devi தன்னோட பதத்துக்கே எதிர்ப்பு கூட தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.